வாழ்க்கை வேணும்னா நீர்க்குமிழி போல இருக்கலாம். ஆனா அகங்கார மமகாரங்கள், நம்முடைய அகங்காரம் இருக்கே, அது கடலை போல அத்தனை பெருசா இருக்கு. கடைசியில சொல்லி முடிக்கிறேன் என்னன்னா, நாம நம்முடைய அகங்காரம் அது எத்தனை பெருசா வேணா இருக்கட்டும், நாம பெரியவர்கள் கிடையாது, தப்பா பெரியவர்கள்னு நினைச்சுட்டு இருப்போம். அகங்காரம் உண்மையா ரொம்ப பெருசா நம்ம கிட்ட இருக்கலாம். ஆனா காலம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப எனக்கும் முன்னாடி மாட்டி வச்சிருக்கா, உங்களுக்கும் முன்னாடி மாட்டி வச்சிருக்கா. இப்ப என்ன அழைச்சின்னு போறதுக்காக ஒரு வடதேசத்து அன்பர் கொஞ்ச நாள் கழிச்சு வருவார். அவர் நித்தியமும் வரார், இங்க வந்திருந்தார். அவர் அங்க உட்கார்ந்திருந்தார். முடிச்சுட்டு போச்சே என்னை பார்த்து சொன்னார், சுவாமி எங்களுக்கு மணி சரியா 8:30 ஆயிடுத்தான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க முன்னாடியே கடிகாரம் மாட்டி வச்சிருக்கான்னு சொன்னார். எனக்கு இங்கேன்னு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும், கடிகாரம் மாட்டி வச்சிருக்கா. அப்பதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஓஹோ எனக்கு மட்டும் தெரியறதுக்கு தான் எதிர்க்க மாட்டி வச்சிருக்கா, அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். எனக்கு மட்டும் மணி 8:30 ஆயிடுத்துன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் முன்னாடி கடிகாரம் மாட்டிருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், உங்களுக்கும் டைம் பார்க்கறதுக்கு மாட்டி வச்சிருக்காளா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சுவாமி, நீர் முடிச்சுட்டீர்னா கூட நாங்கள் கொஞ்சம் அப்படியே நெளிவோம், கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞையெல்லாம் கொடுப்போம், சிக்னல் எல்லாம் கொடுத்தா நீர் தெரிஞ்சுக்க வேண்டாமா, அதுக்காக மாட்டி வச்சிருக்கா. ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்கா. எனக்கு எதிரையும் கடிகாரம் உண்டு, உங்களுக்கு எதிரையும் கடிகாரம் உண்டு. இப்போ கடிகாரத்தை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, காலம் இருக்கு பாருங்கோ, அந்த காலங்கிறது நம்மை குத்தி கீறி கிழிக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையில் இதெல்லாம் அந்த காலங்கிறது நம்மளை பண்ணத்தான் பண்ணுறது. கடிகாரத்தை பார்த்துட்டே இருந்தேன், அப்போ தான் எனக்கு இது புரிஞ்சுது. கடிகாரத்தில் கூட முட்களைத்தான் வச்சிருக்கா பாருங்க. யாராவது பூக்களை வச்சிருக்காளா? கடிகாரத்தில் ஏன் சின்ன முள்ளு பெரிய முள்ளு ஏன் முட்களை வைத்தார்கள்னா, அது நமக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? காலம் உங்களை குத்தி கீறி கிழிக்கத்தான் செய்யும். அதை நமக்கு உணர்த்துறதுக்கு தான் கடிகாரத்தில் முட்கள் இருக்கிறது என்று சொல்வேன். அப்ப அகங்கார மமகாரங்களை நாம துறந்துட்டு பகவானிடத்திலே நாம் செல்ல வேண்டும். அடியவர்களோட நாம கலந்து பேசும்போது அவர்களுக்கு ஆட்பட்டவர்களாக நம்மை நினைத்து கொள்ள வேண்டும். ஓரொரு கணமும் இந்த கணம் நமக்கு வாய்த்திருக்கிறதா, இந்த கணத்திலே என்னுடைய ஆன்மா நற்கதி பெறுவதற்கு நான் ஏதேனும் செய்தேனா அப்படிங்கிற முனைப்போடு தான் நாம செயல்பட வேண்டும். மா குரு தன ஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத்து காலசர்வம்னு சங்கர பகவத்பாதர் பாடினார். எவ்வளோ அழகா சொல்லிட்டார் பாருங்க. மா குரு தன ஜன யௌவன கர்வம். இதை கூட சுப்புலட்சுமி அம்மா குரல்ல பாடினா தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் அந்த சாமர்த்தியம் எங்கிட்ட இல்லை. மா குரு தன ஜன யௌவன கர்வம், என்கிட்ட நிறையா தனம் இருக்கு, என்னை சுற்றி நிறைய ஜனங்கள் இருக்கா. ஆழ்வார் நம்மாழ்வார் புளிய மரத்தின் பொந்திலே அமர்ந்து பாடின பாட்டுத்தான் சொல்றார் பாருங்க. பொருள் கை உண்டாய் செல்ல காணில் போற்றி என்ன ஏத்தெழுவர் இருள்கொள் துன்பத்து இன்மை காணில் என்னே என்பாரும் இல்லைன்னார். கையில பணம் காசு இருந்தா உறவுகள்லாம் சுற்றம் சூழவிருந்து நன்னா நம்ம கொண்டாடி போத்தின்னு வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுவா. அது கரைஞ்சு போச்சுன்னு சொன்னா என்னே என்பாரும் இல்லை. ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்து உய்மினோ. இன்னைக்கு எல்லாம் இருக்குன்னு ஆட்டம் போடாதே, அடுத்த க்ஷணம் என்னங்கிறது தெரியாது, நாளைக்கு என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதற்குள்ளாக பகவானிடத்திலே சரணடைந்து அவனுடைய அனுகிரகத்தை பெற முயல்வாய் அப்படின்னு நமக்கு உபதேசிக்கிறார். அப்ப இந்த சரித்திரங்கள்னால நாம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னால், பகவானுடைய அனுகிரகத்தை பாகவதர்களை கொண்டே நாம் பெற முடியும். உண்மையா என்னிடத்துல மக்கள் உண்டுன்னு நான் கர்வத்தோட எப்ப சொல்லிக்கலாம்னால், அடியவர்களுடைய அபிமானத்தை சம்பாதிச்சிருக்கேன்னா சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அடியவர்கள் நம்முடைய பணம் காசு பார்த்தெல்லாம் நம்மோட பழகவே மாட்டார்கள். பகவானிடத்துல அன்பு இருக்கிறதா எங்க கிட்ட வந்துடுங்கோ, பகவானிடத்துல அன்பு இல்லையா தள்ளி போயிடுங்கோ. இதுதான் பெரியாழ்வார் பாடுறச்சே பாடுறார், கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ அப்படின்னு அழைக்கிறார் இல்லையோ. அதே போல எவ்வவர்களெல்லாம் உண்டியே உடையே உகந்தோடுபவர்களாக இருக்கிறீர்களானால், எங்க சோறு போடுறா எங்க துணிமணி கொடுக்குறான்னு ஓடுறவாளா இருந்தா நீங்க அந்த பக்கமே போடுங்க, இங்க வராதீங்கோங்கிறார். எவ்வவர்களுக்கு பெருமான் அடையணும்னு ஆசை இருக்கோ அவள்லாம் இங்க வாங்கோ, எவ்வவர்களுக்கு இதுல விருப்பம் இல்லையோ தயவு செய்து தள்ளி போயிடுங்கோ. அப்ப அடியவர்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம்னால் மக்கள் நமக்கு உண்டுன்னு நாம சந்தோஷப்படலாம். இந்த மக்கள் சம்பாதிக்கப்பட வேண்டிய மக்கள், அதனால அவர்கள் இருந்தா எனக்கு நிறைய மக்கள் உண்டு, பாகவதர்கள் உண்டு அப்படின்னு நாம சந்தோஷப்படலாம். செல்வம் எது? கைங்கரியம்தான் செல்வம். அந்த தொண்டு செல்வம் நம்மிடத்துல நிறைந்திருக்கிறதுனால் மற்ற செல்வங்களை நாம் விரும்புவதற்கு வாய்ப்பே கிடையாது. குலசேகர ஆழ்வார் பாடினார் பாருங்கோ, அடிசூடும் அரசை அல்லால் அரசாக வெண்ணேன் மத்தரசுதானேன்னு பாசுரம். அவர் பெரிய ராஜா. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ராஜாவா இருக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை, நான் ராஜாவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்க தெரியுமா? தொண்டு செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னார். எத்தனை பெரிய வார்த்தை இது. இப்ப நான் உங்ககிட்ட எனக்கு 2026 மாநில தேர்தல் வரப்போறது, அதுல முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் எப்போ வடக்க பிரதம மந்திரிக்கான தேர்தல் வருமோ அப்போ பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. நிஜமாவே சொல்றேன், எனக்கு ராஷ்டிரபதி ஆகணும்னு ஆசை கிடையாது. இப்படி நான் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. நீங்க எழுந்து என்ன தெரியுமா கேட்பீங்க, இப்போ அதெல்லாம் உங்களை யார் ஆக்க போறேன்னு சொன்னா, நீ ஆக முடியாதுன்றதுனால தானே அப்படி சொல்லிட்டு இருக்கீர்னா, அப்படிலாம் கிடையாது, முடிஞ்சாலும் நான் ஆக மாட்டேன். முதல்ல முடியாது, ஒருவேளை முடியும்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கே யாரோ வடக்கேருந்து ஒரு பெரிய அதிகாரி எனக்கு ஃபோனை போட்டு இந்த தேசத்தை உம்ம கையில் கொடுப்பதாக தீர்மானம் ஆகி இருக்கிறது, ஏன்னா நாடாளுமன்றத்தில் ரொம்ப அமளியும் துமளியுமா இருக்குது, நீர் வந்தால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவீர்னு நாங்கள் நம்புறோம்னு சொன்னால், தோ புறப்பட்டு வரேன்னு போயிட மாட்டேன் நான். இந்த மாநிலத்தை எங்கிட்ட கொடுக்குறேன்னா பக்கத்து மாநிலமும் வேணும்னா கொடுங்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு தான் நான் கேட்பேன். அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கும் இங்கே ஆசை இருக்குது. அதனால் இப்போ நான் பார்த்துட்டு எனக்கு ராஜ்ய சுகமே வேண்டாம்னா, சுவாமி என்ன சுவாமி ராஜ்ய சுகம் ராஜ்ய சுகம் வயசாகி போய், அதாவது உமக்கு இப்போ இதெல்லாம் கிடைக்க போகிறது இல்லைங்கிறதுனால தானே சொல்றீர். இது ஒன்னாச்சா? இன்னொன்று சொல்கிறேன், பல்லெல்லாம் போனவர் ஒருத்தர், ஒரு ஒக்கவாய் கிழவர் இருக்கார்.
அவர் சொல்றார், இந்த முறுக்கு சீடை தேன்குழல் இதெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லைன்னார். எனக்கு கூட ஆச்சரியம். நாங்கள் சரியாக கேட்கல, அவர் கொஞ்சம் எப்படி பேசுகிறாருங்கிறது முதல்ல என் காதில் விழலை. அப்புறம் தான் புரிஞ்சுது, இவர் ஏதோ கொஞ்சம் சிரமப்பட்டு பேசுகிறா போல இருக்கே, கொஞ்சம் தத்தி தத்தி பேசுகிறா போல இருக்கே, என்னன்னு பார்த்தேன். தெத்துவாய் போல இருக்கே என்னன்னு பார்த்தா பல்லே காணும். நான் பார்த்தேன், ஓஹோ பல்லு இல்லாததுனால எனக்கு முறுக்கு சீடை தேன்குழல்லாம் வேண்டான்னு சொல்கிறார், இருந்தால் நன்னா சாப்பிடுவார். இன்னொருத்தர் சுமார் 90 வயசு இருக்கும், அவர் சொன்னார், இப்போ நான் பரம விரக்தன் ஆயிட்டேன், என் பொண்டாட்டியோட நான் பேசுறது கூட கிடையாதுன்னார். 90 வயசுக்கு பரம விரக்தன் ஆயிட்டேன், அவளோட நான் அப்படியே ஒரு சன்னியாசியை போலத்தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். 90 வயசுக்கு நீ சன்னியாசியை போல வாழ்ந்தா என்ன, இல்லைன்னா என்ன இருக்கு இப்போ? அது ஒரு பெருமையா சொல்லாம, இப்போ 25 வயசு 30 வயசுல ஒரு தம்பதி முடிவெடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டது பகவானுக்கு பக்தி செய்வதற்காகத்தான், எங்கள் இடையிலே உலக இன்பங்களுக்கு இடமே இல்லைன்னு அந்த தம்பதி சொல்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு இணை சொல்றான்னா கை கூப்ப மாட்டோமா? பெரிய விஷயம்தான் இது. 25-30 வயசு கூட ஆயிருந்திருக்காது. அவன் அண்ணா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுன்னு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. நாம சேர்ந்து இருக்கிறதுங்கிறது பகவான் அனுபவிக்கிறதுக்காகத்தானே, நம்முடைய அனுபவத்திற்காக அன்றுன்னு முடிவெடுத்திருக்கான்னா வணங்கி வலம் வருவோம். அதை 90 வயசுக்கு சொன்னா இதுவே லேட்டுன்னுவோம். சுவாமி 90 வயசுக்கு இன்னும் முடிவெடுத்துட்டு இதில் உமக்கு பெருமை வேறையா? ஆனால் அந்த வயசுக்கும் வர்றது கஷ்டம்தான்னு வச்சுக்கோங்க. அது யாரும் இப்போ மறுப்பார் இல்லை. எத்தனை காலம் ஆனாலும் யார் யார் எப்போ போது எப்படி எப்படி திருந்த வேண்டும்னு பெருமான் நினைக்கிறானோ அப்படி அப்படித்தான் நடக்க போகிறது, அது வேற விஷயம். ஆனால் எல்லாம் இருக்கிறவர் வேண்டான்னு சொன்னார்னா, நீர் தான் அடுத்ததும் தலைவராக வரணும்னு ஒருத்தரை சொன்ன போது அவர் விலகி வழிவிட்டு இன்னொருத்தரை உட்காத்தி வைக்கிறாருன்னா கைகூப்பி பெருமைப்படுவோம் இல்லையோ? அப்படித்தான் குலசேகர ஆழ்வார் எல்லாம் இருக்கு அவர்கிட்ட, ராஜாவா இருக்கார், வேண்டாம்ங்கிறார். அடிசூடும் அரசையல்லால் அரசாக வெண்ணேன் மத்தரசுதானே. அப்ப செல்வம்ங்கிறது தனம்ங்கிறது கைங்கரியம்தான், ஜனம்ங்கிறது பாகவதர்கள் தான், யௌவனம்ங்கிறது ஆத்மாவை நினைச்சுண்டா எப்பவும் யௌவன பருவத்தோடு இருக்கிறவன் தான். அப்படி நினைச்சுண்டா நமக்கு குறையே கிடையாது. இதை காலத்தால பறிக்கவே முடியாது உங்ககிட்ட இருந்து. ஏன்னா கைங்கரியம் வைகுண்டத்துக்கு போனாலும் கைங்கரியம் தான், இங்கே பண்ணாலும் தொண்டு தான், அங்கே பண்ணாலும் தொண்டு தான், எங்கே போனாலும் நான் தொண்டு தான் பண்ண போறேன்னா எங்கிட்ட இருந்து அந்த செல்வத்தை ஒருத்தராலும் பறிக்கவே முடியாது. அதனால மா குரு தனஜன யௌவன கர்வம், இது ஒன்றும். இன்னொன்று சொல்றேன், பரவாயில்ல, தனம் ஜனம் யௌவனத்தை பத்தி நீங்க பெருமை கூட பட்டுக்கோங்கோ, ஆனா சுத்தி இருக்கிற உத்தார் உறவினர்களாகிற ஜனம் கிடையாது, பாகவதர்களாகிற ஜனங்கள். தனம் எது? கைங்கரியம் தான் தனம், அது இருக்கா சந்தோஷப்பட்டுக்கோங்கோ. அதற்கடுத்தது யௌவனம், ஆத்மாவை பாருங்கோ, அது எப்பவும் ஒன்று போலே இருக்கும், பகவானை போல. பகவானுக்கு நித்திய யுவான்னு பேரு. இன்னைக்கு போய் பார்த்தா 25 வயசு பிள்ளையாட்டம் இருப்பாரான், அடுத்த வருஷம் போய் பார்த்தோன்னா 22 வயசு பிள்ளையாட்டம் இருப்பாரான். இது எப்படி ஆச்சரியமா இருக்கு பாருங்க. நாம இந்த வருஷம் 25னா அடுத்த வருஷம் 26 தான் சொல்லி ஆகணும். சில பேர் சொல்லுவா, அதனால தான் பிறந்த நாளே நாங்கள் கொண்டாடுறது இல்லைன்னுவா. ஏன் சுவாமின்னு கேட்டா, சுவாமி பிறந்த நாள்னா நியாயமாக நம்ம வருத்தப்படணும், ஒரு வருஷம் ஆகி போச்சுன்னு கவலை தானே படணும், அதில் கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறா. அந்த மாதிரி நமக்கு இங்கே வயசு கூடிண்டே போறா போல பகவானுக்கு இறங்கிண்டே வருதுங்கிறா. அதை போலத்தான் ஆத்மாவும் அங்கே அவனை போல ஆயிடுறான், ரொம்ப விசேஷமாக கைங்கரியங்கள் பண்ணுறான். அப்போ தனம் ஜனம் யௌவனம் அதை பற்றி பெருமைப்பட்டுக்கலாம்.
அதெல்லாம் பகவத் சம்பந்தமுடையதாக இருந்தால், பகவானுடைய தொடர்புடையதாக இருந்தால் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. அதனால பாகவதர்களை விட்டுட்டு பகவானிடத்திலே போதல்ங்கிறது கூடாது. ஒரு பெரிய உண்மை சொல்றேன், நீங்க இறைவனிடத்திலே அபச்சாரப்பட்டீர்களாகில் பாகவதர்களை கொண்டு கழுவாய் தேடலாம். பாகவதர்களிடத்திலே அபச்சாரப்பட்டீர்களாகில் அதற்கு கழுவாய் பிராயஷ்சித்தம் என்னன்னு பகவானுக்கே தெரியாது. அவர் தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா அப்படின்னு கேட்கிறார். அடியவர்களிடத்துல நீங்கள் அபராதம் செய்தீர்களானால் அதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அதனால் அடியவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். அவர்களே நம்மை கொண்டு போய் பெருமானிடத்திலே சேர்க்கிறவர்கள். ஆத்மா இருக்கே, அதுக்கு விஷயம்னு பேரு. அந்த விஷயம் ஒரு வஸ்து, அந்த வஸ்துவுக்கு உரிமையாளன் இருக்கானே அவனுக்கு விஷயின்னு பேரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆத்மா விஷயம், அந்த விஷயத்துக்கு தலைவனா இருக்கிறவன் விஷயி. இந்த விஷயத்தை நல்லா சுத்தம் பண்ணி பகவானுக்கு உரியதாக ஆக்குகிறவன் ஆச்சாரியன். அவனுக்கு விஷய சுத்திகர்த்தான்னு பேரு. முதல்ல விஷயம் நாம், விஷயி பகவான், விஷய சுத்திகர்த்தா ஆச்சாரியன், விஷயானுபவ பிரவர்த்தகை. இந்த விஷயத்தை பகவான் அனுபவிப்பதற்கு பாங்காக உதவி புரிகிறவள் பிராட்டி. அவ இல்லைன்னா இந்த விஷயத்தை விஷயி அனுபவிக்க மாட்டார். ஏன்னா விஷயி கிட்ட போயிட்டு இது விஷயம்னு சொல்றவளே அந்த விஷயானுபவ பிரவர்த்தகை தான். கொஞ்சம் தலை சுத்துறா போல இருக்கா? ஆத்மா இருக்கே அது விஷயம், பகவான் விஷயி, ஆச்சாரியன் விஷய சுத்திகர்த்தா, தாயார் விஷயானுபவ பிரவர்த்தகை. அதுக்கு மேல ஒரு கூட்டம் இருக்கு, விஷயானுபவ சகாயபூத்தர்கள்னு பேரு. இந்த விஷயத்தை அந்த விஷயியாகிற பகவான் அனுபவிப்பதற்கு விஷய சுத்திகர்த்தாவினாலே நன்கு தூய்மையாக்கப்பட்ட இந்த விஷயத்தை விஷயியான பகவான் அனுபவிப்பதற்கு விஷயானுபவ பிரவர்த்தகையான பிராட்டியாலே உந்தப்பட்டு அவளாலே சொல்லப்பட்டு இந்த விஷயத்தை பகவான் விஷயி அனுபவிக்கும் போது கூட இருந்து சகாயம் பண்ணுகிறவர்கள் பாகவதர்களாகிற விஷயானுபவ சகாய பூதர்கள். இதை நாம நன்னா தெரிஞ்சுக்கணுமா. அதனால் அவர்களை ஒருபோதும் விடுவதுங்கிறது கூடாது. அதனால தான் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்புறதுன்னு முடிவு பண்ணிவிட்டா. நேற்றுக்கு ஒரு இடத்துல அடியன் பேசுகிறச்சே கூட சொன்னேன், வருஷா வருஷம் இங்கே ஒரு ஹிந்தி பேசுகிற பரிவாரம் வருஷா வருஷம் சென்னையில் அடியன் சொல்கிறேன்னா தப்பாத கூட்டுடுவா. எனக்கு அது ரொம்ப பெரிய சௌகரியம். ஏன்னா எங்கே போகணுன்னாலும் வாகன வசதி பண்ணி கொடுத்துருவா, தங்குற வசதி பண்ணி கொடுத்துருவா. அவள் வீட்டில் ஒரு மணி நேரம் அவளுக்கு ஹிந்தியில் திருப்பாவை சொல்லணும், இவ்வளோதான் அடியனுடைய வேலை. ஏதோ தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப ஆச்சரியமாக அவள் கவனிச்சுக்கிறா, எல்லாம் பண்ணுறா. அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், நாங்கள்லாம் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா, கூப்பிட்டா தான் வருதல்னு வச்சுட்டு இருக்கோம். அது தப்பு, அது நிஜமாவே தப்பு. இப்போ இந்த இடத்துல கூட கூப்பிட்டா வரோம் வரலன்னு சொல்கிறோம். ஆனால் நாங்களாவே கூட ஃபோனை பண்ணி இந்த வருஷம் அடியன் வரலாமா சௌகரியப்படுமான்னு கேட்டால் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. முடியும் முடியாதுங்கிறது அவ சொல்லட்டும், அது அவர்கள் வசத்தில் இருக்கிற பொறுப்பு, அவர்கள் பொறுப்பில் இருக்கிற விஷயம். ஆனால் கேட்டால் என்ன குறைஞ்சி போயிட போகிறோம்? ஆனால் கேட்கறது கிடையாது. எதுக்கு சொல்ல வந்தேன், நீங்கள் ஆசைப்பட்டா தான் விஷயங்களை சொல்லணுங்கிறது கிடையாது. ஆசைப்படலைன்னாலும் சொல்லலாம். ஒருத்தன் பள்ளத்தில் விழ போகிறான்னு இருந்தா, சுவாமி தேவர்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுட்டு ஒரு விஷயம் செய்யலான்னு இருக்கேன், கொஞ்சம் ஒரு அடி எடுத்து வச்சிருந்தா கீழே விழுந்துருவீர், உமை நான் தடுக்கலாமா பிடிக்கலாமான்னு கேட்டுன்னு இருப்போமா, அதுக்குள்ளே விழுந்து போயே சேர்ந்துருவார் அவர். அப்போ முன்ன ஒருத்தர் விழப்போறாருன்னு சொன்னால் அவர் விழப்போறவரை தடுக்கணும்னா அவருடைய அனுமதியை நாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதை போலத்தான் சனாதனிகளாக இருக்கிறவர்கள், இந்த தர்மத்தை வளர்ப்பதிலே பெருவிருப்பம் கொண்டிருப்பவர்கள், அவர்கள் அனுமதி கேட்டுத்தான் ஒரு இடத்துக்கு பேச போகணுங்கிறதோ இஷ்டப்பட்டா சொல்றேங்கிறதோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. கேட்கறாளோ கேட்கலையோ நாலு விஷயங்களை நாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதில் ஒரு விஷயமேனும் புந்தியுள் புகுந்து உள்ளத்தில் தேங்கி ஆன்ம நன்மைக்கு வழிகோலும் என்று நாம் உறுதியாக நம்புதல் வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் நமக்கு அனுட்டித்து காட்டுகிறாள். அப்ப புள்ளும் சிலம்பினகான் பொழுது விடுந்தமைக்கு அடையாளத்தை முதல்லயே சொல்ற பாருங்க. பறவைகளுடைய அந்த கீச்சொலி கேட்கவில்லையா? புள்ளும் சிலம்பின, இரை தேடி புறப்படுகிற அந்த பறவை இருக்கிறதே, அது கூட்டுல இருக்கிற தன்னுடைய குடும்பத்தை பார்த்து பேசிட்டு போறது. புள்ளும் சிலம்பின, நான் போயிட்டு வரேன்னுட்டு கிளம்புறது. புள்ளும் சிலம்பினகான். உடனே அவ சொன்னான், உள்ள படுத்துன்னு இருக்கிறவ அவ அப்படியே அந்த மயக்கத்திலேயே பேச ஆரம்பிக்கிறா. இந்த பறவை சொன்னதெல்லாம் பெரிய உதாகரணம்னு கொண்டு வராதீங்கோ. பறவை எழுந்துடுத்துன்னா பொழுது விடிஞ்சுடுத்துன்னு அடையாளமா? நீங்கள்லாம் பாதி ராத்திரி வந்து இப்படி என்னை எழுப்பின்னு இருக்கீங்கோ. இப்போ இன்னும் பறவையுடைய அந்த கீச்சொலிங்கிறது நீங்கள் இருக்கிற ஊரில் உங்களுக்கு தூக்கம் இல்லாதா போல பறவைகளுக்கும் தூக்கமே இல்லை. உங்களை போலவே ஆக்கி வச்சிருக்கீங்கோ பறவைகளையும். அதனால தான் அந்த பறவைகள்லாம் கீச்சொலி எழுப்புகின்றன. அதனால அதை நான் நம்ப மாட்டேன்னுட்டா. ஐயோ இதை நம்பலையே, வேற ஏதாவது சொல்லணுமேனுட்டு புள்ளரையன் கோயிலில் வெள்ள விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளரையன் கோயில், புல் பறவை, அரையன் பறவைகளுக்கு தலைவனான கருடன், கோ அந்த கருடனுக்கு தலைவனான அரசனான கண்ணன் எம்பெருமான், இல் அவன் திருமாளிகை கோயில். வியாக்கியாதாக்கள் உரையாசிரியர்கள் இங்கே எழுதினா, கண்ணன் கும்பீடு கொள்ளுகைக்கு ஒரு கோயில் அங்கே உண்டு, கண்ணனும் சேவிக்கிறதுக்கு அங்கே ஒரு கோயில் இருந்திருக்குங்கிறா. பகவான் அவதார காலங்களிலே தப்பாமல் அவர் பூஜைகளை எல்லாம் செய்திருக்கிறார். ராமனுடைய திருவாராதன பெருமாள் யார் தெரியுமா? ஸ்ரீரங்கநாதனை ராமனே பூசித்திருக்கிறான்ங்கிறது தான் சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. அதனால தானே பாரத பிரதமர் பாருங்க, அங்கே அயோத்தியில ராமர் சன்னதி திறக்க போறான்னு சொன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஸ்ரீரங்கநாதனை சேவிச்சுட்டு போனாரா? ஏன்னா ரங்கநாதனால். ஆனால் அதுல ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நினைச்சாலும் அடி எனக்கு மெய்சில் இருக்கிறது உண்மை. இன்னொன்னு நான் சொல்றேன், அடி என் எந்த அரசியல் கட்சி சார்ந்தவனும் அல்லேன், உங்களை போலத்தான் நானும். யார் நல்லது பண்றாலோ அவளை நம்ம கொண்டாட போறோம், அவ்வளவுதான். ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இங்க ஸ்ரீரங்கத்துக்கு வந்தபோது திருவரங்கநாதனுடைய ஒரு பட்டு வஸ்திரம் அவர் திருக்கரங்களிலே ஒப்படைக்கப்பட்டது. பாரத பிரதமருடைய கைகளில் ஒரு பட்டு வஸ்திரம் ஒப்படைக்கப்பட்டது. இதை ராமனுக்கு அயோத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை பிரார்த்தனையும் வைக்கப்பட்டது. ஏன்னா அவருடைய திருவாராதன பெருமாளுடைய பிரசாதம் அவருக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்தா. நீங்க அன்னைக்கு அந்த அயோத்தியில ராமருடைய பிரதிஷ்டான தினம் நீங்க பார்த்துருக்கலாம். அந்த பட்டை கையில் எடுத்துட்டு அவர் வந்தார். இத்தனை அலுவல்கள் இருக்கிற, இத்தனை பெரிய பதவியில் இருக்கிற ஒரு ஆசாமிக்கு இதை நினைவிலே வைத்துக்கொண்டு அதை பத்திரமாக வைத்துக்கொண்டு, நமக்கு யாராவது இங்கே ஒரு பொருளை கொடுத்தான்னா இங்கேருந்து தங்கியிருக்கிற இடத்துக்கு போனாலும் எனக்கு 10 நிமிஷம் ஆறுது அதை தேடி எடுக்கிறதுக்கு.
ஆனால் அதை பாருங்க, அந்த பட்டை மறக்காம எத்தனை கடமை உணர்ச்சியோடு இது ராமனுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டியது, இது ரங்கநாதனுடைய அனுகிரகம், இது பகுமானம். சம்பிரதாயத்தில் சொல்லும்போது அதை என்ன சொல்லுவா, எம்பெருமானுடைய பகுமானம் வரப்பெத்தோம் அப்படின்னுவா. அதை கொண்டு போய் பத்திரமா அவனிடத்துல சமர்ப்பித்து அதை அவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தார்னு சொன்னால் எத்தனை கடமை உணர்ச்சியோடு இதை செய்திருக்காருங்கிறத நினைத்து நிச்சயமாக நாம் ஸ்லாகிக்கத்தான் வேண்டும், பாராட்டத்தான் வேண்டும். அப்ப ராமனுடைய திருவாராதன பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் சகபத்னியா விஷாலாட்சியா நாராயணம் உபாகமத்துங்கிறார் வால்மீகி. சீதையோடு கூட சென்று பெருமானை தொழுதான், திருவரங்கநாதனை தொழுதான். தாயாரை பற்றி எப்படி தெரியுமா எழுதுவா? சீதையை பற்றி சொல்றச்சே, இவன் பூஜை பண்ணும்போது எடுத்து கை நீட்டுமவளான பிராட்டிங்கிறார். எடுத்து கை நீட்டும் அவள். ஒரு அன்பர் கேட்டுட்டு இருந்தார், எங்க ஆண்டையாளை போலத்தான் போல் இருக்கு அவளும்னார். ஏன்னு கேட்டால் கை நீட்டுறவான்னு சொல்லிட்டீங்களே, அவளும் கை நீட்டுறா இவளும் கை நீட்டுறாளானா? உங்க ஆம்படையா கை நீட்டுறது வேற மாதிரி, இங்க கை நீட்டுறதுன்னு சொன்னா திருவாராதனம் பண்ணிச்சு ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்கணுமா. அவர் தூபம் சமர்ப்பிக்கணும்னு தயாரா இருக்காருன்னா அந்த ஊதுபத்தியோ அல்லது தூபமோ, தூபக்கால் இருக்கு பாருங்க, அதை எடுத்து சாம்பிராணி போட்டு இந்தாங்கோன்னு இப்படி கொடுக்கணுமா. அதை அவர் வாங்கி திருவாராதனம் பண்ணுவார். கற்பூர ஆரத்தி பண்றாருன்னா தட்டில் கற்பூரத்தை ஏற்றி கையில் கொடுக்கறது, அதை வாங்கி கற்பூர ஆரத்தி பண்ணுவார். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணணுங்கிறா. திருவாராதனம் ஒரு பூஜை பண்றோம்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதனை அனுஷ்டிக்க வேண்டும். ராமனும் சீதையும் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள். இதுல இன்னொரு கதையும் சொல்லுவா. தசரதன் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டார் பட்டாபிஷேகத்துக்கு. ராமனுக்கு ஒரே கவலை, எனக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்துனா அப்புறம் என் தம்பிகளுக்கெல்லாம் யார் முடிசூட்டுவார்கள்? சுக்ரீவனுக்கு யார் முடிசூட்டுவா? விபீஷணனுக்கு யார் முடிசூட்டுவா? ராவணவதம் யார் பண்ணுவா? எல்லாம் கோலாகலமாக நடந்துட்டு இருக்கே, நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிடும் போல் இருக்கேன்னு அவர் கவலைப்பட்டார். ராமன் பாருங்கோ, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நான் ராஜாவாயிடுவேன் போல் இருக்கே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சார். யார்கிட்ட போய் சொல்றது? இப்போ நேர பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் கிட்ட தான் போனாராம். திருவாராதன பெருமாள் கிட்ட போயிட்டு, பெருமாளே நீ என்ன திட்டம் வச்சிருக்கே, நீ ஏது செய்ய போகிறாய்ன்னு கேட்டிருக்கார். அப்ப கையை காண்பிச்சு அபயம் கொடுத்து ரங்கநாதன் சொன்னானா, கவலைப்படாதே, ஒருத்தியை இப்பதான் அனுப்பி விட்டுருக்கேன், கூனி வந்துட்டே இருக்கா. யாரை நான் தயார் பண்ணி ஒருத்தியை தயார் பண்ணி கடைசி நிமிஷத்தில் யாருமே கிடைக்கலேங்கிறச்சே ஒருத்தியை அனுப்பி ஆகணுமோ இல்லையோ, அப்படி அனுப்பினாருங்கிறா. இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, கூனியை பற்றி ராமாயணம் சொல்றது எங்கோ பிறந்தவளான கூனி வந்தாள்னு இருக்கு. ஸ்லோகமே அப்படித்தான் இருக்கு. எங்கோ பிறந்தவளான கூனி இங்க எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்குன்னு வந்தாள். அது ஏன் எங்கோ பிறந்தவள்னு சொல்லணுமான்னா, இங்க அயோத்தியிலே பிறந்திருந்தால் ராமனுக்கு இப்படி ஒரு தீமையை அவள் எண்ணி இருக்கவே மாட்டாள். எங்கேயோ பிறந்ததுனால தான் எண்ணினாள். அதை சொல்றதுக்கு தான் அது. அப்ப எங்கே இருந்தோ வந்துட்டா. சில பேர் இப்படின்னு சொல்றா, தேவர்கள்லாம் கூனியின் இடத்துல கோரிக்கை வச்சாளாம். இந்த பாருமா, நாங்கள் ரொம்ப பிரார்த்தனை பண்ணித்தான் திருப்பார்கடல்லேருந்து ராமனா பகவான் வந்து பிறந்திருக்கார். இப்போ நீ போலன்னா அவர் இங்கேயே ராஜாவாக இருந்து உலகத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ராஜாக்களில் ஒருத்தராக இருந்துட்டு போய் சேர்ந்துருவார், திரும்ப அவதாரத்தை முடிச்சுன்னு போயிடுவார். அதனால் நீ தான் ஏதாவது செய்யணும்னு சொன்ன உடனே, ஆக பெரிய பெருமாளாலே சொல்லப்பட்டு தேவர்களாலும் சொல்லப்பட்டு அந்த கூனி வந்து ராமன் காரியத்தை முடிச்சு கொடுத்துருக்கா. இப்போ ராமனுடைய காரியத்தை முடித்து கொடுத்திருக்கிறாள். அப்ப எப்போதும் பகவத் கைங்கரியத்தை பகவானும் செய்திருக்கிறான். ராமனாலே தொழப்பட்ட பெருமாள்ன்ற பெருமை திருவரங்கநாதனுக்கு உண்டு. அதை போல கண்ணனால தொழப்பட்ட பெருமாள்ங்கிற பெருமை திருநாராயணபுரம் சம்பத்குமார பெருமானுக்கு உண்டு. அவருக்கு ராமப்பிரியன்னு பேர். அந்த பெருமாள் ராமனாலும் தொழப்பட்டார், பலராமனாலும் தொழப்பட்டார், ராமானுஜர்களால தொழப்பட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமனுடைய தம்பிகளால தொழப்பட்டார், பலராமானுஜனாலே தொழப்பட்டார், பலராமனுக்கு தம்பியான கண்ணனால தொழப்பட்டார், கலியுகத்துல ராமானுஜரால தொழப்பட்டார். இப்படி எல்லாராலும் தொழப்பட்ட பெருமைக்குரிய ஒரு தெய்வம் உண்டுன்னால் திருநாராயணபுரம் மேலக்கோட்டையில் இருக்கிற சம்பத்குமார பகவான், அவருக்கு தான் ஏத்தம். அவரை ராமன் எங்க தொழுதார்? ஸ்ரீரங்கநாதனை ராமன் தொழுதார், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பெருமாளை ராமன் எங்கே தொழுதார்னா, இவர் தான் ரங்கநாதனை விபீஷணனுக்கு கொடுத்துட்டாரே. ரங்கநாதனை தூக்கி விபீஷணன் கையில கொடுத்துட்டார். விபீஷணன் லங்கைக்கு எடுத்துன்னு போகணும்னு பார்த்தார். ஸ்ரீரங்கநாதனுடைய திருவுள்ளம் அனந்த பீட்டத்திலே தங்கி நம்மை அனுகிரகிக்கணும்னு இருந்தது. அது ஏது அனந்த பீட்டம்னால், திருவரங்கத்திற்கு பழைய பெயர் அனந்த பீட்டம், சேஷ பீட்டம்னு ரெண்டு பேர் சொல்றா. அதுதான் ஸ்ரீரங்கத்தோட பேரு. சந்திர புஷ்கரணி கரையிலே ஒரு மணல் திட்டு போன்ற ஒரு இடம், அந்த இடத்திற்கு சேஷபீட்டம் அனந்த பீட்டம்னு பேரு. எப்ப ரங்கநாதன் அங்கே வந்தானோ அப்பதான் அது ஸ்ரீரங்கம்னு ஆச்சு. ஸ்ரீரங்கம்னா என்ன அர்த்தம்? ரங்கம்னா மேடைன்னு அர்த்தம். இப்ப இது ஒரு ரங்கம், ஸ்ரீரங்கம். எந்த மேடையிலே பிராட்டி ஆனந்த களியாட்டம் புரிகின்றாளோ அந்த இடத்திற்கு ஸ்ரீரங்கம்னு பேரு. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், க்ஷீராப்தேஹே மண்டலாத் பானோஹோ யோகினாம் ஹிருதயாதபி ரதிம் கதோ ஹரிஹி யத்ர ரங்கமிதி அபிதீயத்தே. திருப்பாற்கடல்ல இருப்பதை காட்டிலும், சூரிய மண்டலாந்தர்வர்த்தியாக இருப்பதை காட்டிலும், யோகிகள் ஹிருதயத்திலே வசிப்பதை காட்டிலும் எவ்விடத்திலே பகவானுக்கு அலாதியான ஆனந்தம் ஏற்படுகிறதோ அவ்விடத்திற்கு ரங்கம்னு பேரு. அப்ப ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறத அவர் ரொம்ப விரும்பி இருக்கிறார்னு தெரிகிறது. அப்ப அந்த ஸ்ரீரங்கத்துக்கு பெருமாள் வந்துட்டார். பராசர பட்டர் ரொம்ப அழகா சொன்னார், இப்ப பகவானை பல பெரியவர்கள் தொழுதிருக்கிறார்கள். ரொம்ப சுவாரஸ்யமான கதை, நன்னா கேளுங்க. சூரிய தேவன் முதல்ல ஸ்ரீரங்கநாதனை நன்னா திருவாராதனம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி பிரம்மா பண்ணிட்டு இருந்தார். பிரம்மாவை ஒரு நாள் பார்க்கணும்னு சூரிய தேவன் போனார். போன இடத்துல பிரம்மா புதுசா பூஜை அறை நன்னா கட்டியிருக்கேன் பாருங்கன்னு காண்பிச்சிருக்கார் போல் இருக்கு. உள்ள போய் பார்த்தா பிரணவாகார விமானத்தோட ஸ்ரீரங்கநாதன் இருக்கிறத பார்த்தார். கொள்ளை அழகு பெருமாள் சேவிச்சுட்டே இருந்தார். இவர் சூரியதேவன் சேவிச்சுட்டே இருந்தார். அப்போ பிரம்மா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார், எப்பப்பெல்லாம் எனக்கு இங்கே வரணும்னு தோன்றதோ அப்பப்பெல்லாம் இங்கே வந்து இந்த பெருமாளை நான் சேவிச்சுட்டு கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு போலாமா அப்படின்னு கேட்டார். பிரம்மா ஆகட்டும்னார். சூரியதேவன் அப்பப்போ வர ஆரம்பிச்சார், அடிக்கடி வர ஆரம்பிச்சார், அங்கேயே தங்க ஆரம்பிச்சார். அவர் தான் பூஜையே பண்ணிட்டு இருக்கார். ஒரு கட்டத்தில் அவர் பார்த்தார், என் உலகத்தை விட்டுட்டு இங்கேயே வந்து தங்க வேண்டியதா இருக்கேன்னுட்டு பிரம்மா கிட்ட போயிட்டு, பிரம்மா பிரம்மா ஒரு கோரிக்கை, முன்ன கேட்டது தான் நான் சொல்லிட்டேனே, எப்போ வேணா வரலாம் போகலான்னு சொல்லிட்டேனே, இன்னும் என்ன அப்படின்னார். அல்ல அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அடிக்கடி வந்துட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. பிரம்மா நினச்சிட்டார் அப்படின்னா அடிக்கடி யார் வர சொல்கிறா அப்படின்னு நினச்சிட்டார். அவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த தெய்வத்தை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, என் கூடவே நான் எழுந்தருளை பண்ணி கொண்டு போகலாமா, உம்முடைய அனுமதி உண்டா அப்படின்னு கேட்டார். ஐயோ பாவம், பெருமாளை கேட்கிறார், திருவாராதனம் நன்னா தான் பண்ணிட்டு இருக்கார், நன்னா பண்ணினா போரும் அப்படின்னு அவரும் கொடுத்துட்டார். நீ எடுத்துக்கொண்டு போ, எழுந்தருளை பண்ணி கொண்டு போ அப்படின்னுட்டார். சூரிய தேவனோட புறப்பட்டுட்டார் பெருமாள். அங்க வந்தாச்சு. இப்ப சூரிய தேவனுடைய குலத்திலே பிறந்தவனான இக்ஷ்வாகு அவர் மூதாதையரை பார்க்கணும், தாத்தாவை பார்க்கணும்னு அங்க போனார், சூரியலோகத்துக்கு போனார். அதே போல அவர் பூஜை அறையை பார்க்கலாமான்னு அழைச்சின்னு போனார் போல் இருக்கு. அங்க பிரணவாக்கார விமானத்தோட ரங்கநாதனை இக்ஷ்வாகு பார்த்தார். என்ன அழகு, கொள்ளை அழகு, இவரை விடவே முடியாது, இவரை எப்படியேனும் பெற வேண்டும்னுட்டு கடும் தவம் இயற்றினார். அடிக்கடி வந்து நான் பூஜை பண்றேன்னுட்டு ஒரு அனுமதியும் வாங்கிட்டார். சூரியதேவன் பார்த்தார், நம்ம பேரன் நம்ம பாதையிலேயே போலா போறல் இருக்கே, இப்படித்தானே பிரம்மாவோட நாம போய் பேசிட்டு வந்தோம், சரி வந்துட்டு போ பேரன், நான் பேரன் கிடையாது இருந்தாலும் பிரம்மா உடனே எனக்கு ஒத்துண்டுட்டார், இது பேரன், பேர பிள்ளை கேட்டால் தாத்தா வேண்டான்னு சொல்ல போறாரா, அடிக்கடி வந்துட்டு போனார். இவன் அயோத்தியிலேருந்து சூரிய மண்டலத்துக்கு போயிட்டு சூரியலோகத்துக்கு போயிட்டு அங்கே போய் திருவாராந்த அப்பப்போ பண்ணிட்டு வரதுன்னு வழக்கம் வச்சுட்டு இருந்தான் போல் இருக்கு. அவனுக்கும் கஷ்டமா இருந்தது இங்கேருந்து அடிக்கடி போகிறதுனா. அவருக்கு எப்படி சூரியலோகத்திலேருந்து சத்தியலோகம் போயிட்டு போயிட்டு வர்றது கஷ்டமா இருந்ததோ, இவருக்கு அயோத்தியா தேசத்திலேருந்து சூரியலோகத்துக்கு போகிறது கஷ்டமா இருந்தது. தாத்தா தாத்தா எங்கிட்டே கொடுக்கூடாதா, நான் பத்திரமா வச்சு நன்னா திருவாராதனம் பண்ணுவேன்னு. ஸ்ரீரங்கத்துக்கு வரத்துக்கு எவ்வளோ திட்டம் போட்டிருக்காரு பாருங்க பெருமாள். ஒரு ஒருத்தரை பிடிச்சு அங்கே இருந்தீங்க இங்கே இருந்தங்க. சில பேர் அப்படித்தான் கையில் பைசாவே எடுத்துக்க மாட்டா, நேபாளம் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பா. சில பாகவதர்களை அடியேன் சேவித்திருக்கிறேன், பார்த்தா ரொம்ப ஏழையா இருப்பா, ஒன்றுமே இருக்கா. ஏழைன்னு சொல்ற தப்பு, உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றேன். அதாவது நம்ம பார்வையில ஏழை, எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்ற வகையிலே பெரும் செல்வந்தர்கள், கையில் பணம் காசுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவளை கேட்டால் நான் பத்ரிகாசிரமம் 4 தடவை போயிட்டு வந்திருக்கேன், சால கிராமம் 3 தடவை ஆயிடுத்து, அயோத்தி ஒரு 30 தடவை போயிருப்பேன்பா. எப்படி சுவாமி இதெல்லாம்? நான் யாரோ சில பாகவதாள் போயிட்டு இருப்பா, கூடவே போவேன், அவளுடைய போனால் அவளே பார்த்துட்டுடுறா, அவ்வளவுதான் அப்படிங்கிறார். அந்த மாதிரிலாம் வாழ்ந்தவர்கள் உண்டோ இல்லையோ. அதை போல பகவான் பாருங்க, அங்கேருந்து இங்கே கீழே வர்றதுக்கு இத்தனை பேரை தேர்ந்தெடுத்திருக்கார். முதல்ல பிரம்மா, பிரம்மா கிட்டே இருந்து சூரியதேவன், சூரியதேவன் கிட்டே இருந்து இக்ஷ்வாக்கு கிட்ட வந்தாச்சு. இக்ஷ்வாக்கு நன்னா அவன் பரம்பரையில் வந்தவாள்னா வரிசையா மாந்தாதா முதலானவர்கள் எல்லாம் விசேஷமா பூஜைகளை பண்ணுகிறார்கள். ராஜா தசரதன் திருவாராதனம் பண்றான், ராமனே திருவாராதனம் பண்றார். ராமன் கையிலிருந்து விபீஷணன் கைக்கு போயாச்சு. அவனை ஐயோ பாவம், நேரம் நான் தான் அழைச்சின்னு போக போறேன், லங்கையிலே வைத்து இந்த பெருமானை நன்கு நான் ரட்சிக்கப் போகிறேன், பெருமான நான் ரட்சிக்கப் போகிறேன். அப்படித்தான் நாம நினைக்கணும். அர்ச்சாவதாரத்திலே நம்மாலே ரட்சிக்கப்படுகிறவர் அவர், அவரை நன்னா நான் ரட்சிக்கப் போகிறேன்னு ஆசையோடு எடுத்துட்டு போனா பகவான் திருவரங்கத்திலே உபய காவேரி மத்தியத்திலே அந்த தீவிலே, அது ஒரு தீவு, அது ரெண்டு பக்கமும் காவேரி இருக்கு, வட திருக்காவேரி தென் திருக்காவேரின்னு சொல்லுகிறோம். நடுவில் இருக்கிற அந்த மணற்திட்டான பகுதி, அங்கேயே தங்கறதுன்னு முடிவு பண்ணிட்டு தங்கிட்டார். இவாள்லாம் வேணும் வேணும்னு ஆசைப்பட்டா. இங்கத்தான் பராசர பட்டர் என்ன சொல்றாருன்னு சொல்றேன் பாருங்கோ. சூரியதேவன் பிரம்மா தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு திருவாராதனம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு தவம் எல்லாம் இயற்றினார். சூரியதேவன் தவமெல்லாம் இயற்றி பெருமானை பெத்தான். இக்ஷ்வாக்கு தவமெல்லாம் இயற்றி பெருமானை பெத்தான். விபீஷணன் ராமனிடத்துல இறைஞ்சி பெருமானை பெத்தான். பராசர பட்டர் ஆச்சரியப்படுற விஷயம் என்ன தெரியுமா? நாமெல்லாம் என்ன தவம் பண்ணோம்?
நீங்களோ நானோ ஏதாவது தவம் பண்ணோமா? அந்த பெருமாள் நம்மளை நோக்கி வரணும், நாம் அவனை சேவிக்கணும்னு எப்பயாவது நினைச்சிருப்போமா? ஆனால் இன்றைக்கும் நம்முடைய கண்களுக்கு இலக்காகும் அவனாய் நாம் தவம் செய்யாமலே தான் நமக்கு தரிசனம் தருகிறான்னு சொன்னால், பட்டர் சொல்றார், இதை கொண்டாடணும்னு கூட எங்களுக்கு தெரியலையே, இத்தனை அரும்பாடுபட்டு பெற வேண்டிய ஒரு செல்வம் இதுங்கிறது கூட தெரியாமல் நாங்கள் இருக்கிறோமேன்னு சொல்றார். அப்ப தவமே பண்ணலையான்னா பெருமாள் பார்த்தாராம், ஐயோ உங்களை பார்க்கறதுக்கு நான் தவம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னார். இப்ப மீதி பேரெல்லாம் என்ன பார்க்கறதுக்கு தவம் பண்ணா, ஆனா உங்களை பார்க்கறதுக்கு நான் தவம் செய்திருக்கிறேன். கோர மாதவம் செய்தனன்கொல் அறியேன் என்று திருப்பாணாழ்வார் பாடுறார். பகவானை சேவிக்கிறார். என்ன தவம் செய்தேனோ தெரியலையே இவனை பார்க்கறதுக்கு, இது ஒரு அர்த்தம். கோர மாதவம், கோரமான மாதவம், மகா தவம் செய்தேனோ அறியேன் அப்படிங்கிறார். ஆனா அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாதான். அவர் பெருமாளை பார்த்து பாடுறாரோ இல்லையோ, இன்னைக்கு நான் உன்னை தேடி வந்திருக்கேன், எத்தனையோ ஜென்மங்களா உன் முன்பே வராதவன் இன்னைக்கு வந்திருக்கேன். அப்போ கோர மாதவம் செய்தனன் கொல், அந்த பெருமாளை பார்த்து கேட்கறாராம், என்னை பார்க்கறதுக்கு நீ கோரமான தபஸ் ஏதோ பண்ணியிருக்க போல் இருக்கு, அதனால தான் நான் வந்திருக்கேன். இல்லைன்னா நான் வரக்கூடிய ஆளா, கை கூப்பக்கூடிய ஆளா, உன்னை விழுந்து சேவிக்கக்கூடிய ஆளா, எனக்குள்ள எத்தனை அகங்காரம் மமகாரம் இருக்கு. அப்ப நீ செய்த தவம் பலித்தது, நான் தவமே பண்ணலை, உன்னை அடையறதுக்கு நான் தவமே பண்ணலை, என்னை அடைவதற்கு நீதான் தவம் இயற்றி இருக்கிறாய்னு பாடுறார். அதைத்தான் பராசர பட்டர் நமக்கு சொல்லுகிறார். அப்ப ராமன் தொழுவதற்கு ஒரு கோயில் உண்டுன்னா போலே, இப்ப விபீஷணனுக்கு ராமனை கொடுத்துட்டாரா? ராமன் ஹாயா திருவாராதனம் பண்ணாத இருந்துட்டார். பிரம்மா பார்த்தார், நீ திருவாராதனம் பண்ணலைன்னா பின்னாடி வரவாள்லாம் பண்ணவே மாட்டா, பூஜையே பண்ண மாட்டா. கண்ணன் கீதையில் அதைத்தான் சொல்றார் அர்ஜுனன் இடத்துல, எந்த கர்மங்களையும் நான் அனுஷ்டிக்க வேண்டும் என்று நிர்பந்தமே கிடையாது அர்ஜுனா, எந்த கர்மங்களையும் நான் செய்ய வேண்டியதில்லை, இருந்தாலும் நான் செய்கிறேன். ஏன் தெரியுமா? கண்ணனே பண்ணலை, நான் பண்ணணுமான்னு உலகம் கேள்வி கேட்கும். கண்ணன் பண்ணியே நாம பண்ணுறது இல்லைன்னு வேற விஷயம். அது அவரே பண்ணலை, இப்போ நாம் பண்ணணுமா? அதனால தான் பெரியவர்கள் ஏது செய்கிறார்களோ அதை பார்த்து பார்த்து பின்னே வருகிற தலைமுறையும் அதனை செய்யும்னா. ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் வசித்து வந்தது. அந்த வீட்டில் ஸ்ராத்தம் வந்தது. ஸ்ராத்தத்தை தகப்பனார் பண்ணுறார். தகப்பனார் ஸ்ராத்தம் பண்ணுறச்ச கார்த்தால தளிகை பண்ணுறவர் வந்துடுறார். தளிகை எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். 12 மணிக்கு மேலே குதப காலம்னுவா. அந்த குதப காலம் மத்தியான வேலை இருக்கு பாருங்க, ஒரு 12 மணி வேலை. அப்போ தான் ஸ்ராத்தத்தையே ஆரம்பிக்கணும். இன்னைக்கு பெரும்பான்மை இடங்கள்ல 9:30 மணிக்கு முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கே போயிடுறா. பரவாயில்ல, குறை சொல்லலை, விடாத பண்ணுற ஆளு இல்லையோ, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ நான் இதை சொல்ல போயிட்டு அவர் 12 மணிக்கு பண்ண சொன்னார், 12 மணிக்கு அவகாசம் கிடைக்கிறது இல்லை, ஆஃபீஸ் போயிட்டு இருக்கு, அதனால் நான் பண்ணுறதே இல்லைன்னு முடிவு எடுத்துடக்கூடாது இல்லையோ. இப்போ அதனால் 9, 9:30க்கு பண்ணாலும் பரவாயில்ல, விடாத பண்ணுறதுங்கிறது முக்கியம். குத்தப காலத்தில் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அந்த வீட்டில் பூனை நடமாட்டம் அதிகம் இருந்துதான். இவர் சாதம் பண்ணுற ஒரு வீட்டில் பூனை நடமாட்டம் அதிகம் இருந்திருக்கு. மற்ற நாள்லாம் அந்த வீட்டு பெரியவர் பெருசாக கண்டுக்க மாட்டார். ஸ்ராத்தத்தன்னைக்கு அவர் என்ன பண்ணுவார், ஒரு பெரிய கூடை எடுத்துன்னு வந்து அந்த பூனை தள்ள போட்டுட்டோ, அதாவது அதை மூடி வச்சுட்டு தான் அன்றைக்கி எல்லா வேலையும் ஆரம்பித்து ஸ்ராத்தம் எல்லாம் முடிஞ்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே அந்த கூடையை எடுத்துட்டு ஓடுறா வெள்ளை அப்படின்னு அது ஓடியே போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு உணவு கொடுக்குறார், எல்லாம் பார்த்துக்கிறார். இது வழக்கமாக நடந்துகிட்டே இருக்குது. இந்த சின்ன பிள்ளை இதை பார்த்தே வளர்ந்துருக்கான். அவனுக்கு ஒரு 40 வயசு ஆச்சு. அவன் அப்பாவோ அம்மாவோ போய் சேர்ந்தா. அதுக்கு மேலே அவன் ஸ்ராத்தம் எல்லாம் பண்ணணும், கிரமமாக பண்ணிட்டு இருக்கான். விடாத ஒரு ஒரு வருஷமும் பண்ணிட்டு இருக்கான்.
திடீர்னு பண்றதை நிறுத்திவிட்டான். ஒருத்தரை பார்த்து கேட்டார், நல்லா ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருந்தியே, ஏன் பண்றதே இல்லை? நான் சொன்னா, சுவாமி என்ன சுவாமி பண்றது, கலிகாலமா போச்சு, பூனையே கிடைக்க மாட்டேங்கிறதுன்னா. ஏன்னா கேள்வியே பட்டது இல்லையே நாங்கள். ஸ்ராத்தம்னா ஒன்று வாத்தியார் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டிருக்கோம், தலை பண்ணுறவர் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டிருக்கோம், பிராமணார்த்தக்காரர் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டிருக்கோம், பூனை கிடைக்கலன்னு ஏதாவது உண்டாகுதுன்னு பூனை கிடைக்கலன்னா கேட்கறதுக்கே பயமா இருக்கு, போய் சாப்பிட போலாமா வேணாமான்னு பிராமணார்த்தக்காரருக்கு சந்தேகம் வந்துருமோ இல்லையோ. பூனையை வச்சுன்னு என்ன பண்ண போறீங்க, பூனை கிடைக்கலன்றீங்களேன்னா. அவன் சொன்னா, ஸ்ராத்தம்னா காத்தால எழுந்த உடனே முதல் வேலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பூனையை பிடிச்சி கூடையை போட்டு மூடி வைக்கிறது தான் வேலை. எங்கள் அப்பா எத்தனை வருஷம் அப்படி பண்ணிட்டு இருந்தார், அதை பார்த்தே நான் பண்ணிட்டு வரேன். போன வருஷம் வரைக்கும் கிடச்சிட்டு இருந்தது சுவாமி, இந்த வருஷம் என்ன தேடினாலும் கிடைக்கல, ஸ்ராத்தத்தை நிறுத்தி விட்டான்னா. ஐயோ, பூனை படுத்த போகிறதே, அது ஏதாவது தொந்தரவு பண்ண போகிறதேங்கிறதுக்காக அது மேலே கூடையை போட்டு கொஞ்ச நாள் மூடி வச்சிருந்தான்னு சொன்னால், நீங்கள் என்னமோ அந்த பூனை இருந்தால் தான் ஸ்ராத்தம். இப்போ இதுக்கு எதுக்கு சொன்னேன், பெரியவர்கள் ஏது செய்கிறார்களோ அதை பார்த்து பார்த்தே பின்னே இருக்கிறவர்கள் அதை வழக்கமாக கொள்ளுகிறார்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நாம் புஸ்தகத்தை புரட்டி படிச்சுட்டே இருந்தால் குழந்தைகளும் புஸ்தகத்தை படிக்கும். நாம் அதை செய்கிறோமா? மொபைல் ஃபோன் எப்பவும் நோண்டிகிட்டே இருந்தால் குழந்தைகள் தானாக அதைத்தான் செய்ய போகிறது. அதனால தான் கண்ணன் சொன்னால், நான் பூஜைகளை செய்ய வேண்டும், கர்மங்களை செய்ய வேண்டும்னு நிர்பந்தம் இல்லையாகிலும் ஏன் செய்கிறேன் தெரியுமா? அப்பத்தான் பின்னே வருகிற சந்ததி தலைமுறை இதையெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறார். அப்படித்தான் ராமனும் அனுஷ்டித்திருக்கிறான். அப்ப திருவாராதன பெருமாளை விபீஷணனுக்கு கொடுத்தாச்சு. பெருமாளே இல்லையன்னா பிரம்மா இன்னொரு மூர்த்தியை கொடுத்தார். அவர் தான் திருநாராயணபுரத்தில் இருக்கிற ராமப்பிரியன்கிற பெருமாள். வைரமுடி உற்சவம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வைரமுடி உற்சவத்தை கண்டருளுகிறாரே அந்த பெருமானுக்கு ராமப்பிரியன்.